ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் ஆரோக்கியமான சத்து மாவு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இது முப்பது ஹெல்த்தியான பொருள் சேர்த்து செய்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதில் நிறைய பயிர் வகைகள், தானிய வகைகள்லாம் சேர்த்துருக்குறோம். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவே வெயிட் கெயின் ஆகும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இது செய்கிறதுக்கு நான் ஒரு பேனில் ராகி இரநூத்தம்பது, கம்பு நூறு, வெள்ளைச்சோளம் நூறு கிராம், கருப்புளுந்து நூறு கிராம், பாசிப்பயிறு ஐம்பது கிராம், மைசூர் பருப்பு ஐம்பது கிராம், கொள்ளு நூறு கிராம், கோதுமை நூறு கிராம். இதில் ஒரு நான் எட்டு பொருள் சேர்த்துருக்கு. இது எல்லாமே நம்ம சைஸ் வாரியாக தான் நான் பிரித்து வச்சுருக்கேன். இது நல்லாத்தையும் நல்லா அலசி நம்ம வெயிலில் வேணாலும் காய வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபேன் அடியில் நம்ம ஒரு டவல் விரித்து நல்லா காய வச்சு எடுத்துக்குவோம். இது நல்லா நம்ம பிரித்து காய வச்சுக்குவோம். இது ஒரு ஒரு மணி நேரத்தில் நல்லா காஞ்சி வந்துடும். இது காயறதுக்குள்ளே நம்ம அடுத்தது என்ன சேர்க்கணுன்றது பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு ப்ரௌன் ரைஸ் நூறு கிராம், கவுனி அரிசி நூறு கிராம், ஜவ்வரிசி நூறு கிராம். இதில் ஒரு மூணு பொருள் சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம நல்லா வாஷ் பண்ணி நம்ம காய வச்சுக்கலாம். இது காயட்டும். இது காயறதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு எட்டு பொருள் சேர்த்து காய வச்சுருந்தோம் இல்லையா, அது ஓரளவு ஆறிடுச்சு. கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குதான். நம்ம கடாயில் போட்டு நம்ம வறுக்கும் போது அந்த ஈரப்பதம் சரியாக போயிடும். இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொறுமையாக வறுத்து எடுத்துக்கணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா சீக்கிரமாக வறு தீஞ்சிற ஸ்மெல் வந்துடும். அது கடைசியாக கஞ்சி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு கசப்பு தன்மை வரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக நம்ம வறுத்து எடுக்கணும். குழந்தைங்களுக்கு எது ஒன்று செஞ்சாலுமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் செஞ்சு கொடுக்கணும். இது நல்லா நம்ம பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுத்த பிறகு கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம வாயில் போட்டு சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம அடுத்தது ஜவ்வரிசி, கவுனி அரிசி, ப்ரௌன் ரைஸ்லாம் அலசி காய வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அதையும் நம்ம எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் மீடியம் ஃப்ளேமில் தான் வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா ஜவ்வரிசி நம்ம வாஷ் பண்ணி காய வச்சதுனால கொஞ்சம் ஒட்டுறா போல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்குவோம். இப்போது அடுத்து அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை நூறு கிராம், கருப்பு கொண்டக்கடலை நூறு கிராம், மக்காச்சோளம் நூறு கிராம், சோயா பீன்ஸ் நூறு கிராம், வெள்ளை கொண்டக்கடலை நூறு கிராம். இதுவும் அதே மாதிரி அலசி காய வச்சு எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். அதனால் இதையும் அலசி நம்ம காய வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குதிரைவாலி நூறு கிராம், திணை நூறு கிராம், வரகரிசி நூறு கிராம், சாமை நூறு கிராம். இது கூட கைக்குத்தல் அரிசி, மூங்கில் அரிசி கிடைச்சாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுவும் இது அலச தேவையில்லை, நம்ம வறுத்து மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இதில் ஒரு நான் நாலு பொருள் சேர்த்துருக்கேன். இதுவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து ரெட் அவல் நூறு கிராம் எடுத்திருக்கேன், சிகப்பு அவல் நூறு கிராம் எடுத்திருக்கேன். இதையுமே நம்ம வாஷ் பண்ண தேவையில்லை, அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் கிறிஸ்பியாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிட்டு அடுத்து பொட்டுக்கடலை இதுவும் ஒரு நூறு கிராம் சேர்த்துருக்கேன். இதுவும் தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா உடச்ச கடலை சீக்கிரமாகவே வறுபட்டுடும். இதுவும் தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மக்கானா நூறு கிராம் சேர்த்துருக்கேன். இதுவும் வாஷ் பண்ண தேவையில்லை, அப்படியே போட்டு வறுத்து எடுத்துக்குவோம். இது நல்லா நம்ம கடைசியாக வறுப்பட்ட பிறகு அழுத்தி பார்த்தோம்னா கிறிஸ்பியாக உடையும். அந்த ஸ்டேஜில் நம்ம மாற்றிடலாம். மக்கானான்றது தாமரை விதைன்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடைங்கள்லேயும் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அதுக்கப்புறமா வெள்ளை எள்ளு நூறு கிராம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதுவும் வாஷ் பண்ண வேண்டாம், நம்ம அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறமா பாதாம் நூறு கிராம், முந்திரி நூறு கிராம், வால்நட் ஐம்பது கிராம், பிஸ்தா ஐம்பது கிராம். இது எல்லாமே பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா சீக்கிரமாக வறுத்தா போல் மேலே ஃபுல்லாக தெரிஞ்சிடும், உள்ளுக்கு வந்து வறுபட்டிருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுத்தணுன்னா மேலே வந்து பிளாக் டாட்ஸாக வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம மாற்றிடுவோம். குழந்தைங்களுக்கு நட்ஸ் அலர்ஜி இருந்துச்சுன்னா நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது ஏலக்காய் இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக வறுத்த பிறகு கலர் மாறி நல்லா உப்பசமாக வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏலக்காய் சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும் சத்து மாவு. இது எட்டு மாதத்துக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். எட்டு மாதத்துலேருந்து வயசு ஆனகிற ஆகினவங்க வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். அவ்வளோதான், எல்லாமே வறுத்தாச்சு. இது போய் நம்ம மிஷினில் அரைச்சிட்டு வந்து குழந்தைங்களுக்கு கஞ்சிக்காக காய்ச்சி கொடுக்கலாம். இதில் கஞ்சி காய்ச்சி கொடுக்கலாம், கொழுக்கட்டை மாதிரி பண்ணி கொடுக்கலாம், பேன் கேக் பண்ணி கொடுக்கலாம். இதில் நிறைய ரெசிப்ஸ் இருக்குது. நான் இதில் எப்படி கஞ்சி செய்கிறதுன்னு ப காமிக்கிறேன். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கஞ்சி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். சீக்கிரமாக இது வந்து திக்காயிடும். அதனால் நல்லா கைவிடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் திக்கான பிறகு நான் அரை கிளாஸ் பால் சேர்த்துருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட இனிப்பு சுவைக்காக ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக டேட் சிரப்பு அந்த மாதிரி சேர்த்துக்கலாம், டேட்ஸ் பவுடர் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஹெல்த்தியான கஞ்சி ரெசிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது டெய்லி குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். ஏன் குழந்தைங்க டெய்லி பிரேக்ஃபாஸ்ட்டாக இது தான் குடிப்பாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப்.